வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நிறைய பேர் கேட்கறது, அம்மா வீட்டு முன்னாடி என்னென்ன செடிகள் இருந்தா எங்களுக்கு வந்து நல்லது அப்படின்ற கேள்விதான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கும் தெரியும். முக்கியமா பார்த்தீங்கன்னா கத்தாழை, கற்பூரவள்ளி, மருதாணி செடி, செம்பருத்தி, மாதுளம்பழ செடி, இந்த மாதிரி துளசி, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் கேட்டிருப்பீங்க, நீங்களும் வச்சிருப்பீங்க. ஆனால் வச்சும் கூட என்னம்மா இதே மாதிரி தானம்மா இருக்கு அப்படியெல்லாம் நான் இங்கே கேட்கறது புரியுது. சரி, இப்போ முக்கியமா வைக்கக்கூடிய ரெண்டு செடிகளை பத்தி நான் பேசுறேன். இந்த ரெண்டு செடிகள் உங்க வீட்டுல இருந்தா உங்களுக்கு குலதெய்வம் வசியமாகும். உங்க வீடு செல்வ செழிப்போடு எப்பவுமே பொருளாதாரத்துல குறைவில்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த ரெண்டு செடிகள் வீட்டுல இருந்தா போதும். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். அப்படி என்ன செடிகள்னு பார்க்கலாம். முதல்ல தொட்டாச்சிருங்கி. இந்த தொட்டாச்சுருங்கி வந்து உங்க வீட்டுல வலதுபுறமாக ஒரு தொட்டியில நீங்க வச்சுக்கும் போது அற்புதமான ஒரு பலன்களை தரும். அந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த தொட்டாச்சுருங்கியுடைய வேரை வந்துதான் குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கந்திஷ்டிக்கு தாயத்தாக போடுவாங்க. இன்னைக்கும் நிறைய பேரு ஒரு இரவு நேரங்கள்ல பயணப்படக்கூடியவங்க பயந்துட்டாங்க, பேய் பிடிச்சிருச்சுங்கிறவங்களுக்கெல்லாம் கூட அந்த வேரை தாயத்துல அடிச்சு போடுவாங்க. அது ஒரு வசியத்தை கொடுக்கக்கூடியது அந்த தொட்டால் சுருங்கி செடி. இந்த செடி உங்க வீட்டினுடைய வலது புறத்துல கண்டிப்பாக இருந்தால் உங்களுக்கு கந்திஷ்டி, கெட்ட விஷயங்கள் எதுவுமே வீட்டுக்குள்ள அண்டவே விடாது. அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்புல இருக்கும். சரி, அடுத்து என்னது? தர்ப்பை. தர்ப்பை புல் பார்த்தீங்கன்னா நீங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். கீழெல்லாம் வச்சீங்கன்னா ரொம்ப நிறைய படரும், அதை வைக்கிறது ரொம்ப சிரமம் அப்படியெல்லாம் நீங்க நினைக்கலாம். ஆனால் தர்ப்பை எல்லா விஷயத்திலும் நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா விஷயத்திலையும் முதன்மையா இருக்கக்கூடியது தர்ப்பை தான். தர்ப்பையில அவ்வளோ தெய்வங்கள் குடியிருக்காங்க. அந்த தர்ப்பை புல் உங்க வீட்டுல இருந்தா அவ்வளோ விசேஷம் தங்குங்களா. நீங்க வச்சு மட்டும் பாருங்களேன். ஒரு சின்ன தொட்டியில வச்சுக்கோங்க. இடது புறத்துல தொட்டாச்சுருங்கி வலது புறத்துல வச்சுட்டீங்கன்னா இடது புறத்துல இந்த தர்ப்பை புல் வச்சிருங்க. இந்த தர்ப்பை புல்லை ரொம்ப பெருசா வரவிடாம கட் பண்ணி கூட விட்டுருங்க. இதை நீங்க கட் பண்ணி கட் பண்ணி நல்லா ஒரு இதா கட்டிட்டு, ஒரு கொத்தா கட்டிட்டு உங்க பூஜை அறையில கொண்டு போய் வச்சிருங்க. நல்லா காஞ்ச உடனே ஓடுற நீர்ல போட்டுடலாம். இந்த தர்ப்பையை நல்லா உங்களுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு எங்கேயோ வெளியில போறாங்க, இல்லை ஏதோ ஒரு திருஷ்டி மாதிரி ஏதோ பட்டு ஒரு உடம்புக்கு முடியாத சூழல் வருது அப்படின்னா இந்த தர்ப்பையை பிடுங்கி நல்லா வலப்புறம் இடப்புறம் சுத்தி வாசல்ல சூடத்தை வச்சு அந்த சூடத்து மேல அந்த தர்ப்பையை வச்சு பொருத்தி விட்டீங்கன்னா போதும். அதெல்லாம் காத்து மாதிரி பறந்து போயிடும். வெளியில எங்கேயோ போறோம், ஒரு தொழில் சம்பந்தமா போறோம், இல்லை ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம் அப்படின்னா இந்த தர்ப்பையை நல்லா சுத்திட்டு ஒரு குட்டியா முடிச்சு போல கட்டி பர்சுல வச்சுட்டு போய் பாருங்க. அவ்வளோ அற்புதமான பலன் கொடுக்கும்.
சித்தர்களோட ஏட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தர்ப்பைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா இடங்கள்லையும் தர்ப்பை இருக்கும். ஆனால் அது வீட்டில் வைக்கும்போது ஒரு சில முறைகள் இருக்குது. வெள்ளிக்கிழமை தவறாமல் அதுக்கு பூஜை பண்ணணும், ஒரு பத்தியாவது பொருத்தி வைக்கணும். அதே மாதிரி முக்கியமாக அந்த இடத்துல கால் மிதி படக்கூடாது, எச்சி தண்ணி பற்றக்கூடாது. இந்த மாதிரி சில சுத்தமான விஷயம் இருக்கணும். அதனால அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இந்த தர்ப்பையை வச்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக உங்கள் குடும்பத்துக்கு வேலை செய்யும். அவ்வளோ அருமையாக நல்லதெல்லாம் வந்து சேர்றதுக்கு அந்த தர்ப்பை மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கும் பாருங்களேன். செல்வாக்கியங்கள்லாம் பணம்ங்கிறது பெருகிக்கிட்டே போகும், குறைவே இருக்காது. அந்த மாதிரி இந்த தர்ப்பை இருக்கிற இடத்துல எந்த விதமான கெட்டதும் அண்டாமல் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய வந்து சேரும். வீட்டில் வச்சு பாருங்க, இந்த ரெண்டு செடியும் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த விதமான தீங்கும் உங்கள் குடும்பத்துக்கு வராது. நெகட்டிவான எந்த ஒரு விஷயமும் இல்லை ஒரு குடும்பத்தில் அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்கள் தேடி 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 வந்து நடக்கும் இல்லையா? இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.